அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். கமெண்ட் செக்ஷனில் நிறைய சகோதரிகள் ஆடி பூரம் பதிவு நீங்கள் கொடுக்கல அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்றைய தினம் ஆடி பூரம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வளையல் மாலை கட்டுவது எப்படி அப்படின்னும் நம்முடைய சேனலில் பல வருடங்களுக்கு முன்பாகவே நாம் தொடர்ந்து பதிவிட்டுட்டு வரோம். அதனால் அதுவும் உங்களுக்கு தெரியும். இன்றைய தினம் ஆடி மாசத்தில் வருகின்ற பூரம் நட்சத்திரம். இந்த பூரம் நட்சத்திரம் ஆண்டாளினுடைய ஜன்ம நட்சத்திரம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ரொம்பவே வைபவமாக இந்த ஒரு நிகழ்ச்சி அப்படின்றது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லா அம்மன் கோவில்களிலேயும் வந்து இன்றைய தினம் வெகு சிறப்பாக அம்பாளுக்கு சீமந்தம் செய்வது, வளைகாப்பு அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வை வந்து நடத்துவார்கள். அதற்கு எல்லாருமே வளையல் வாங்கி தருவது என்பது காலம் காலமாக வருகின்ற ஒரு ஐதீகம். ஆண்டாள் யார் அப்படின்னு கேட்டால் ரங்கமன்னார், அதாவது ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கமன்னாரை திருமணம் செய்து கொண்டவர்கள். அப்பொழுது அவர்கள் மகாலட்சுமியினுடைய சொரூபம். நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அதாவது பச்சை வளையல் மல்லிகைப்பூ, இதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு கணக்கு வச்சுக்கோங்க, 5, 9, 16 அப்படின்னு. அதை மகாலட்சுமி கோவிலில் தாங்க உங்களுக்கு ஐஸ்வர்யம் ஏற்படும் அப்படின்னு. அதை தொடர்ந்து அதை பார்த்து எல்லா சேனல்களும் போட ஆரம்பித்தாங்க. அது வேற விஷயம். அதனால் மகாலட்சுமி தாயாரினுடைய அந்த ஜென்ம நட்சத்திரம். இப்போ மகாலட்சுமி தாயார் அப்படின்னு எடுத்தால் உத்தரம் நட்சத்திரம், ஆண்டாள் அப்படின்னு எடுத்தால் பூரம் நட்சத்திரம். இப்படி ஒவ்வொரு அவதாரத்திற்கும் ஒவ்வொரு நட்சத்திரங்கள் என்பது உண்டு. ஆண்டாளினுடைய திருநட்சத்திரம் இன்றைய தினம். அடுத்து இந்த வளையல் அப்படின்றதற்கு இன்னொரு கதையும் உண்டு. பெரியபாளையம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அங்கு பகவானி அம்மா வந்து அருள் பாலிக்கிறாங்க. ஒரு சமயம் அங்கு வந்து வளையல் வியாபாரி வந்து படுத்து கொண்டிருக்கும் போது மறுநாள் பார்த்தா ஒரு வளையல் கூட இல்லை. சுருக்கமாக சொல்கிறேன். அதற்கு பிறகு வந்து எங்கே என்னுடைய வளையல்கள் இல்லையே, அப்போல்லாம் வளையல் பெட்டிகள் மூலமாகத்தானே விற்பாங்க. வளையலை வந்து கட்டிட்டு வந்து அதாவது தோள்களில் சுமந்து கொண்டு வண்டியில் வச்சுட்டு இப்படி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி இருக்கும்போது மறுநாள் பார்த்தா வளையலே இல்லை. அவர் வந்து வியாபாரம்லாம் முடிச்சுட்டு அசந்து தூங்கிட்டு இருக்கிறார். மறுநாள் பார்த்தா வளையல் இல்லை. அதற்கு பிறகு வந்து அம்பாள் கனவில் தோன்றி, நான் இந்த இடத்தில் இருக்கிறேன், எனக்கு வந்து வளையல் வந்து போடணும், நான் தான் வளையல் வந்து போட்டுட்ருக்கிறேன் அப்படின்னு அம்பாள் சொப்பனத்தில் சொல்ல, அவர் வந்து அந்த ஊர் பொதுமக்கள் கிட்ட சொல்ல, அதற்கு பிறகு அங்கு பார்த்தால் அங்கு வந்து மரத்தடியில் அம்பாள் வந்து புற்றுக்கு உள்ளே வந்து இருப்பதாக தெரிய வந்தது. அதற்கு பிறகு அங்கு கோவில் எழுப்பப்பட்டது. இப்படி இந்த ஆடி பூரத்திற்கும் பவானி அம்மாவுக்கும் வெகு தொடர்பு என்பது இருக்குது. அதனால் சின்ன சின்ன கோவில்களிலேயும் இன்றைய தினம் வெகு சிறப்பாக ஆடிப்பூர விழா அப்படின்றது நடக்கும். இது மங்களத்தின் அடையாளம் வளையல். அதனால் உங்களால் இன்றைய தினம் எத்தனை கோவில்களுக்கு வளையல் வாங்கி தர முடியுமோ அத்தனை கோவில்களுக்கும் வளையல் வாங்கி கொடுங்க. வளையலோடு பூவையும் வாங்கி கொடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய சௌபாகியம் அதிகரிக்கும். அது மட்டுமில்லாது லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும். இதைவிட வேறு ஏதாவது பெண்களுக்கு வேண்டுமா இல்லையா? ரொம்பவே அற்புதமான ஒரு நிகழ்வு. வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு சிட்டி காஜுலு அப்படின்னு விற்கிறாங்க. அதை வந்து மாலையாக கட்டி நாம் வந்து தொடுக்கலாம், தொடுத்து வந்து போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா மற்றபடி பெரிய வளையல்கள் கூட மஞ்சள் கலர், பச்சை கலர் அதை வந்து நாம் வாங்கிட்டு வந்து அம்பாளுக்கு வச்சு நாம் வந்து பூஜை பண்ணிவிட்டு அதை நாமளே வந்து போட்டுக்கலாம். அல்லது வந்து சுமங்கலி பெண்களுக்கு வந்து அந்த வளையல்களை வந்து நாம் தரலாம். இதன் மூலமாக சௌபாகியம் மற்றும் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். கோவிலில் கூட நீங்கள் வந்து வளையல்கள் வந்து எல்லா பெண்களுக்கும் தருவது சிறந்தது. ஆடி மாதம் அப்படின்னாலே ஆடி பூரம் அன்றைய தினம், அதை தொடர்ந்து வருகின்ற நாட்களில் வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி உங்கள் ஊரில் எத்தனை அம்பாள் இருக்கிறாங்களோ அத்தனை அம்பாளுக்கும் ஒவ்வொரு டசன் வந்து வளையல் வாங்கி தருகின்றேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் வந்து வர வச்சு, அது சின்ன அம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் முடியல அப்படின்னாலும் ஆடி மாதம் முடிவதற்கு உள்ளாக செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமைகளிலேயோ அந்த வளையலை வந்து வாங்கி கொடுங்க. இப்படி நீங்கள் வாங்கி தரும்போது ஏதாவது காரணத்தினால நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னாலும் அந்த அம்பாள் உங்கள் கனவில் தோன்றி எனக்கு இந்த வருடம் நீ வளையல் தரலையா அப்படின்னு அம்பாலே கேட்பாங்க. இது உண்மை சத்தியம். அதனால் இந்த மாதிரியான ஒரு பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இந்த ஒரு பழக்கம் உங்களுக்கு ஏற்படணும், இந்த நிகழ்வை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த பதிவு. ஏன்னா ஆடிப்பூரத்தில் வளையல் வாங்குவது, வளையல் கட்டுவது, மாலை போடுவது இப்படியெல்லாம் நாம் பார்ப்போம். ஆனால் இது வந்து உண்மையான ஒரு சம்பவமும் கூட. அதனால் இனி நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த சுட்டு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு, அது மகாலட்சுமியாக இருக்கலாம், மாரியம்மா, இப்படி எந்த அம்பாளாக இருந்தாலும் பெண் தெய்வங்கள் அவர்களுக்கு ஒவ்வொரு டசன் வந்து வளையல் வாங்கி கொடுங்க. அது வந்து பச்சை, சிகப்பு இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு வண்ணமாக இருக்குமாறு வந்து பார்த்துக்கோங்க. முடிந்தால் 2 டசன் கூட வாங்கி தரலாம். முடியலன்னா ஒரு டசனாவது வாங்கி கொடுங்க. இன்றைய தினமே வாங்கி தரணும் அப்படின்னு கிடையாது. ஏதாவது ஒரு அம்பாளுக்கு இன்றைய தினம் வாங்கி கொடுத்து ஆரம்பம் செய்து ஆடி மாதம் அல்லது ஆவணி மாதம் முடிவதற்கு உள்ளாக கூட நீங்கள் இந்த மாதிரி செய்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய உச்சம் என்பது உங்களுக்காக காத்து கொண்டிருக்கும். இவை வெறும் வார்த்தைகள் கிடையாது, உண்மை சம்பவம். நீங்களே செய்யுங்க. உங்களுக்கே உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முன்னேற்றம் வருது அப்படின்றத வந்து உங்களால் உணர முடியும். கஷ்டங்கள் வரும்போது அந்த அம்பாள் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கைப்பிடித்து உங்களை வந்து அதிலிருந்து கரையேற்றுவார்கள். இவை எல்லாம் உண்மை சம்பவம். அதனால் இன்றைய தினம் வந்து நிச்சயமாக இந்த ஆடி பூர விழாவை நீங்கள் வந்து கோவில்களில் வந்து சிறப்பாக செய்வாங்க. அங்கே போய் அம்பாளை தரிசனம் பண்ணி அம்பாளினுடைய பரிபூர்ண அனுகிரகத்திற்கு நம்ம எல்லாம் பாத்திரமாவோம். பொதுவாகவே கோவில்களுக்கு போகும்போது வெறும் கையோடு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எது சொன்னாலும் அந்த கை அப்படின்றது வந்து நமக்கு வந்து மிகைப்படுத்தி சொல்லுவாங்க. அம்பாள் கைப்பிடிச்சு நம்மளை வந்து அழைச்சிட்டு போவா இப்படின்னு. அந்த கைகளுக்கு உரிய வளையல் இன்றைய தினம். அதனால் அந்த ஒரு நிகழ்ச்சி இது. அதனால் எல்லா கோவில்களிலேயும் நடக்கும். அங்கு சென்று அந்த ஒரு வைபவத்தை கண்டுகளித்து அங்கு அவர்கள் பிரசாதமாக தருவதை அணிந்து கொள்ளுங்கள். குழந்தை இல்லை அப்படின்னு வருத்தப்படுபவர்கள் வந்து இன்றைய தினம் சீமந்தம் நடத்தி கொள்ளுங்கள். அது கோவிலில் நடத்தி கொண்டாலும் சரி, அல்லது வீட்டிலேயே எளிமையான முறையில் நீங்கள் சீமந்தம் நடத்தி கொள்ளுங்கள். வீட்டில் யாரும் இல்லைங்க, கணவன் மனைவி தான் இருக்கிறோம் அப்படின்னா உங்களுடைய கணவர் கையில் நீங்கள் வளையல் போட்டுக்கோங்க. ஒரு மனை வச்சு அது மேலே நீங்கள் அமர்ந்து பூக்கள் தலையில் வச்சுட்டு உங்களுடைய கணவரை வந்து சந்தனத்தினால் உங்களுக்கு வந்து நலங்கு வைக்க சொல்லி வளையலை வந்து போட்டுக்கங்க. இதன் மூலமாக அடுத்த வருடம் நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த குழந்தை தவழுகின்ற ஒரு பாக்கியம் அம்பாள் உங்களுக்கு ஏற்படுத்துவார்கள். இப்படி வந்து இன்றைய தினம் குழந்தை இல்லாதவர்களுக்கு கோவில்கள்லேயும் இந்த மாதிரி செய்வது உண்டு. அந்த மாதிரி நடந்தாலும் அங்கு நீங்கள் சென்று இந்த மாதிரி வளைகாப்பை நடத்தி கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.